இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து கழுத்து சம்மந்தம் இந்த தோள்பட்டை வலியை பார்த்தோம். அடுத்தது முதுகு தண்டுவடம், சரிங்களா? இந்த முதுகு தண்டுவடம் வலியை சொல்லிட்டு யாராவது வந்தாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மெத்தட் தான், நெட்டை வாங்குற ஒரு மெத்தடு. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா நீவி கொடுக்கணும். ஏன்னா வந்து ரத்த ஓட்டம் ஓடலைன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஹீட் ஆகி வலி ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். என்ன பண்ணணும், நல்லா நல்லா கழுத்தில் நல்லா பிடிச்சி விட்டு இந்த பக்கம் ரெண்டு நேரமெல்லாம் பிடிச்சி விட்டு நல்லா நீவி கொடுக்குறோம். ஃபுல்லாக ரெண்டு கையிலும் நீவலாம். அப்புறம் இந்த மாதிரி பெருக்கல் குறி மாதிரி இப்போ இப்படி இந்த ஆங்கிளில் பெருக்கல் மாதிரி ஃபுல்லாக. ஏன்னா வந்து இங்கேருந்து பண்ணோம்னா இங்கே ரத்த ஓட்டங்கள் நல்லா சீக்கிரம் வரும். அதுக்கு வேண்டி நம்ம இது பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிடுங்க. பண்ணிட்டு மேலேருந்து கீழே நல்லா தடவிடுங்க, சரிங்களா? மேலேருந்து கீழே நல்லா தடவிட்டு நல்லா இது ரெண்டு பக்கம் நல்லா தட்டி விட்டுருங்க. அப்புறம் கீழே இருந்து மேலே தடவை ஒரு 5 5 தடவை, மேலேருந்து கீழே ஒரு 5 தடவை, கீழே இருந்து மேலே ஒரு 5 தடவை, சரிங்களா? இதெல்லாம் நல்லா தட்டி விட்டீங்கன்னா அந்த முதுகு வலிக்காரங்களுக்கு, முதுகு தண்டோட வலிக்காரங்களுக்கு எல்லாமே ரத்த ஓட்டம் நல்லா க்யூர் ஆகி சீக்கிரம் வந்து ரத்த ஓட்டம் ஓடி அவங்களோட வலி வந்து கம்மி பண்ணும். அதுக்கு தான் இந்த மாதிரி இது எல்லாமே ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து சும்மா ஒரு சப்போர்ட்டு, சரிங்களா? இது வந்து மெயின் ட்ரீட்மெண்ட் கிடையாது, இது வந்து சும்மா சப்போர்ட்டுக்கு ரத்த ஓட்டம் ஓடுறதுக்கு, ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணுங்க, இந்த பொசிஷனில் உட்கார வச்சு என்ன பண்ண, படனி கட்டிக்கணும். இந்த மாதிரி படனை கட்டிக்கணும். அதாவது கை சேர்த்து படனி கட்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஆங்கிள் இந்த கைக்குள்ளே கை விடுறோம், சரியா? இந்த பொசிஷனில் விட்டு அக்கல் பகுதியை பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு என்ன பண்ணுறோம், இந்த முதுகு தண்டு கால் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, இங்கேருந்து அப்படியே கொண்டு வரணும், கீழே அடி வரைக்கும் கொண்டு வரணும். இந்த பொசிஷன் கீழே வரைக்கும் கொண்டு வரணும். இப்போ கழுத்து பகுதியிலிருந்து கால் வச்சு முதுகு தண்டு எடுத்த இப்படி கீழே வரைக்கும் அப்படியே நீவி கொண்டு வந்துடுவோம். அப்போ எதுக்கு நாங்கள் இப்படி மேலே இந்த கையை கட்டி பிடிச்சிருக்கோம் அப்படின்னா, இது வந்து மேலே தூக்கி நான் இழுத்த மாதிரி தான் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும், இங்கே இழுத்த அப்படின்னா இந்த முதுகு வந்து நேராகும், சரிங்களா? இந்த கை வைக்காம சும்மா வெறுமா இதாக பண்ணோம்னா அது வளைஞ்ச மாதிரி தான் இருக்கும். கூண் விழுந்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பொசிஷனில் தான் இருக்கும். அப்போ நம்ம இந்த பொசிஷனில் அக்குள் பகுதி கை விட்டு இவங்களை உடனே கட்ட வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சி நல்லா நம்ம சைடு இழுத்து பிடிச்சிக்கணும். நம்ம இங்கே கால் வைக்காம இங்கே இழுத்து பிடிக்கிறதுக்கும் ஒரே மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி கீழே போட்டு நீவி இப்படி நேராக கொண்டு வரணும், சரிங்களா? போட்டு நேராக கொண்டு வரணும். கொண்டு வர்றப்ப என்ன ஆகுது, இந்த மேலே கீழே ஏறி இருக்கிற எலும்புகள் பூராமே வந்து உங்களுக்கு உள்ளே போயிடும், சரிங்களா? இது ஒரு மெத்தேட். அடுத்தது இதே பொசிஷனில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கையை உள்ள கோர்த்து ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே தான் கோர்த்து கரெக்டாக என்ன பண்ணுறோம், நடுப்பகுதி, அதாவது கழுத்திலிருந்து நடுப்பகுதி, இங்கே கீழே கொட்டத்திலிருந்து நடுப்பகுதி, அந்த இடத்துல நம்ம வந்து மூட்டு வைக்கிறோம். இந்த மாதிரி மூட்டு வச்சு நம்ம இதே பொசிஷனில் இவங்களை பின்னோக்கி இழுக்கிறோம். இழுத்து லைட்டாக ஒரு ஷேக் பண்ணுறோம். ஷேக் பண்ணால் என்ன ஆகும், இங்கே வளைஞ்சிருக்கிற எலும்பு டபக்குன்னு உள்ளே போகும். சரிங்களா? இந்த மாதிரி கவனமாக பயிற்சி பண்ணுங்க. நன்றி.